Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க இன்றைக்கி ennai kattharikai kuzhambu ரொம்ப டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ennai kattharikai kuzhambu ஃபுல்லாகவே நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி சேர்த்து பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை ஆயிலில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி பொன்னிறமாக ஆகணும். அப்போ தான் நமக்கு குழம்பு வந்து டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா கண்ணாடி பதம் வரணும். இப்போ பாருங்கள், இன்னுமே கொஞ்சம் வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மற்ற பொருட்களை சேர்த்துக்கலாம். இப்போது ஆனியன் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு, அந்த கண்ணாடி பதம் வந்திருக்கு. அதுக்கப்புறமா ஒரு 10 பல் அளவு பூண்டு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டும் இஞ்சும் ஆனியன் கூட சேர்ந்து நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்க்கணும். இப்போது நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை ஆனியன் கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடுங்க. நல்லா அப்போ தான் சாஃப்டாக வெந்து வரும். இப்போது தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக நான் வந்து கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போது உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நமக்கு தக்காளி ரொம்ப சீக்கிரமாக வதங்கி வந்துடும். அதனால் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளிலாம் நல்லா மசிஞ்சு வெந்து வந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய், ஒரு 1/4 கப் அளவு சேர்த்துருக்கேன். தேங்காய் வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம், இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இது வந்து நமக்கு கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு ஒன்று சேர்ந்து வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுக்கலாம். இந்த மசாலா தான் நமக்கு ennai kattharikai குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். இந்த மாதிரி வதக்கி செய்யுங்க, அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போது வதக்கின மசாலா எல்லாமே ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம கத்திரிக்காவை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 1/4 கிலோ அளவு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி காம்பு பகுதியை கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு நாலாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உள்ளே பூச்சி அந்த மாதிரி ஏதாவது சொத்தைகள் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நான் எல்லா கத்திரிக்காவையுமே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி செய்யும்போது நமக்கு கத்திரிக்காய் வந்து குழையாமல் இருக்கும், டேஸ்ட்டும் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ எல்லா கத்திரிக்காவையும் அதை மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது மசாலா வந்து நமக்கு ஆறிடுச்சு. அதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ரொம்ப மைய அரைக்க வேண்டாம். அதை இந்த கத்திரிக்காய் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காயில் நம்ம இந்த மசாலாவை கொஞ்சமாக நல்லா ஸ்டஃப் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு கத்திரிக்காவோட இந்த மசாலா சேர்ந்து நல்லா ஒட்டி பிடிக்கும். அதுக்காக இப்போது இதே மாதிரியே எல்லா கத்திரிக்காவையும் நம்ம மசாலா வந்து ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு அரைச்சிருக்க மசாலா பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்கணும். நீங்கள் தண்ணியாக அரைச்சிட்டிங்கன்னா நமக்கு கத்திரிக்காயில் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு சரியாக இருக்காது. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம மீதம் இருக்கிற மசாலா வந்து குழம்பு கரைக்கிறதுக்கு தேவைப்படும். அதனால் அது அப்படியே இருக்கட்டும். இப்போது கத்திரிக்காய் ஃபுல்லாத்தையுமே ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம இந்த கத்திரிக்காவை கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வதக்கி எடுக்கணும். அதனால் ஒரு கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்க இந்த கத்திரிக்காவை உள்ளே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நல்ல நாட்டு கத்திரிக்காய் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக அதை சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே கத்திரிக்காய் நல்லா வெந்து சாஃப்ட் ஆகிடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம்தான் ஆயிருக்கு. கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். வேறு ஒரு கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். கூடவே ஆயில் காஞ்சதுக்கப்புறமா ஒரே ஒரு ஆனியனை கட் பண்ணி எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையும் இதில் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்க்கும்போது நமக்கு நல்லா குழம்பு வாசமாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு கலர் மாறினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம இந்த ஆயிலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஒரு டைம் வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக இதோட பச்சை வாசனை போகட்டும். இப்போது எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணீரும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணியும் இதிலே சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இதுக்கு தேவையான மசாலா பொடியெலாம் வந்து நம்ம முன்னாடியே வதக்கும் போதும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா குழம்பு லைட்டாக இந்த அளவுக்கு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமாவும் சேர்க்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள். இது வீட்டிலே ரெடி பண்ண குழம்பு மிளகாய் தூள். இதிலே தனியா பொடி எல்லாமே சேர்ந்துருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நம்ம சேர்த்துருக்க மசாலா பொருட்களெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து மசாலா வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தேன். இப்போ கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு உப்பு தேவையான அளவு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் இது மாதிரி கொதிக்க விட்டுக்கலாம். லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காவை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம முன்னாடியே வந்து கத்திரிக்காவை சேர்த்தோன்னா ரொம்ப வெந்து குழஞ்சி போன மாதிரி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் சேர்த்து நம்ம ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக விட்டாலே கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கத்திரிக்காவை சேர்த்துட்டு மறுபடியும் லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். அதுக்குள்ளே எல்லாமே சூப்பராக வெந்து வந்துடும். நமக்கு பாதி அளவுக்கு குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நல்லா திக்காகி வந்துருச்சு பாருங்கள், எண்ணெய்லாம் திரிஞ்சு. இப்போது இந்த மாதிரி அடி வந்து பிடிக்காத அளவுக்கு அப்பப்போ இது மாதிரி திறந்துட்டு கலந்து விட்டுருங்க. இப்போ மறுபடியும் ஒரு 2 மினிட்ஸ் நான் க்ளோஸ் பண்ணி வேக விட்டுருந்தேன். இப்போ பாருங்கள், நம்மளோட ennai kattharikai kuzhambu சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்டியான ennai kattharikai kuzhambu நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரைஸோடவும் பிரியாணியோடவும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.